விடுவதாக இல்லை மோடி, வெளியாக போகிறது அதிரடி அறிவிப்பு. இனி யாரும் வாலாட்ட முடியாது. காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கம், அயோத்தி ராமர் கோவில் திறப்பு, அடுத்து குடியுரிமை திருத்த சட்டம்தான் என பேசப்பட்டு வந்த நிலையில் மாபெரும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டே டிசம்பர் மாதம் குடியுரிமை திருத்த சட்ட மசோதா நிறைவேறியது. அதன்பின் 2020ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக இருந்தது. ஆனால் இதற்கான முக்கிய விதிமுறைகள் தயார் செய்யப்பட்டு பின்னர் அமலாக்கப்படும் என மத்தியில் ஆளும் மோடி அரசு தெரிவித்ததை அடுத்து இதுவரை அமலுக்கு வராமல் இருந்தது. மத்தியில் ஆளும் பாஜக இந்திய அளவில் மக்கள் மத்தியில் மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்த நேரம் பார்த்து காய் நகர்த்துவதில் மிக முக்கிய ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்துள்ளது. தற்போது ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு நிகழ்வு முடிந்த பின் அடுத்தபடியாக உலக அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும். அதனைத் தொடர்ந்து CAA சட்ட விதிமுறைகள் மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே அறிவிக்க உள்ளதால் இது ஒட்டுமொத்த மக்கள் மத்தியில் முறையான சீரான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க உள்ளது. அதாவது முதலில் CAA சட்டத்தை அமல்படுத்த தனி இணையதளம் தொடங்கப்பட்டு அதன் மூலம் அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். இதில்தான் இருக்கு முக்கிய விவகாரமே. எந்த ஆண்டில் பயண ஆவணம் இல்லாமல் இந்தியாவிற்குள் தஞ்சம் அடைந்தார்கள் என்ற விவரத்தை குறிப்பிட வேண்டும். இதற்காக எந்த ஆவணமும் தேவை இல்லை. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளில் சிறுபான்மையினராக வசிப்பவர்கள் மத ரீதியிலான துன்புறுத்தல் காரணமாக அங்கிருந்து வெளியேறி இந்தியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த 3 நாடுகளில் இருந்து தஞ்சமடைந்த இந்து, சீக்கியம், பௌத்தம், சமணம், பார்சி, கிறிஸ்துவம் ஆகிய 6 மதங்களை சேர்ந்தவர்கள் இதன் மூலம் பயனடைவார்கள். ஆனால் 2019 டிசம்பரில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட போது இதில் இஸ்லாமியர்கள் சேர்க்கப்படவில்லை என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு கொரோனா காலகட்டம் என்பதால் பணிகள் மெல்ல மெல்ல நடந்து இப்போது திட்டப்பணிகள் வரையறை என அனைத்தும் தயார் நிலையில் வைத்துள்ளது பாஜக. என்றும் மக்கள் பணியில் தேசம்தான் முக்கியம் என பயணிக்கும் மத்தியில் ஆளும் பாஜக மக்கள் நலனுக்காகவும் தேசத்தின் நலனுக்காகவும் அடுத்தடுத்த மிகப்பெரிய திட்டங்களை வகுத்தும் செயல்படுத்தியும் மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து 3வது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் அளவுக்கு மக்களுக்கான ஆட்சியை கொடுத்து உள்ளது. CAA பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? மத்தியில் ஆளும் பாஜகவின் செயல்பாடு பற்றி உங்கள் கருத்து என்ன?
9 ஆண்டை முடித்துவிட்டு 10வது ஆண்டிலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi அவர் இன்னும் 5 ஆண்டுகள் உங்கள்கிட்ட கேட்டிருக்கார். வேலை முடியவில்லை என்று கேட்டிருக்கின்றார். இந்தியாவை உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்தி காட்ட வேண்டும். இன்னும் இந்த நாட்டிலே செய்யப்படக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு. 10 ஆண்டுகளாக வேலை செய்து செய்து அடுத்த கட்ட வேலையை செய்வதற்கு narendra modi அவரை விட்டு வேறு யாரும் தலைவர்கள் நம்ம கிட்ட இல்லைங்க. காங்கிரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி காலத்தையும் நம்முடைய 9 ஆண்டு கால ஆட்சி காலத்தையும் ஒப்பீடு செய்தார். காங்கிரஸ் ஆட்சியிலே 10 ஆண்டு காலம் இருந்த பொழுது டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு வந்த பணம், எல்லா மாநில அரசுக்கும் சேர்த்து 10 ஆண்டுகள்ல வந்த மொத்த பணம் 30 லட்சம் கோடி ரூபாய். நாம் ஆட்சிக்கு வந்து இந்த 9 வருடத்திலே டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் 120 லட்சம் கோடி ரூபாய். 4 மடங்கு நம்முடைய ஆட்சியிலே மாநில அரசுக்கு நாம் பணம் கொடுத்திருக்கின்றோம்.